வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பதினோரு மாவட்டங்களில் மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. செவ்வந்தி தப்பி சென்ற படகு யாழில் மீட்பு. விவசாயத்தை அழிக்கும் நோக்கில் அரசாங்கமா வழுக்கும் எதிர்ப்பு. அமெரிக்கர்களுக்கு பேரடி, ஒவ்வொரு அமெரிக்கர்களுக்கும் இவ்வளவு கடனா? இனி விரிவான செய்திகள். நாட்டின் பதினோரு மாவட்டங்களுக்காக முன்னதாக விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி பதுளை, களுத்துறை, கொழும்பு, காலி, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரேலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் மண்மேடு சரிவு மற்றும் கற்பாறைகள் உருண்டு விழும் அபாயங்கள் நிலவுவதால் அபாயம் உள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அனர்த்த நிலைமைகள் குறித்து மிகுந்த அவதானம் செலுத்துமாறு தேவையான அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் எடுக்குமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. இசாரா செவ்வந்தி நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு தப்பி செல்ல பயன்படுத்திய படகு யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் கைப்பற்றப்பட்டுள்ளது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்ட குறித்த படகு யாழ்ப்பாணம் தலைமையக காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இசாரா கிளிநொச்சியில் தலைமறைவாகியிருக்க உதவியமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஒருவர் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு புதுக்கோட்டை நீதவான் முன்னிலையில் அவர் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இசாராவுக்கு உதவி புரிந்தமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட நான்கு சந்தேக நபர்களை இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை இசாரா செவ்வந்தியின் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் குறிப்பிட்டுள்ளனர். இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு அதிகபட்ச விலையை நிர்ணயித்து அண்மையில் வெளியாகிய வர்த்தமானிக்கு விவசாய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. குறித்த வர்த்தமானி அறிவிப்பு நடுத்தர அளவிலான ஆலை உரிமையாளர்களுக்கு பாரிய சவால்களை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விவசாய அமைப்புகளும் ஆலை உரிமையாளர்களும் அரசாங்கத்தின் குறித்த திட்டத்திற்கு தொடர்ந்தும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். நாட்டில் ஏற்கனவே நாடு மற்றும் பச்சை அரிசி உபரியாக இருக்கும் போது இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கான வர்த்தமானி அறிவிப்பை அரசாங்கம் வெளியிடுவது சிக்கலாக உள்ளது என்று அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். நாட்டில் விவசாயத்தை அழிக்கும் பிரச்சாரத்தில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதா அல்லது பெரிய ஆலை உரிமையாளர்களுக்கு பயந்து செயல்படுகிறதா என்ற சந்தேகம் இருப்பதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள்.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் தேசிய கடன் முப்பத்தி எட்டு டிரில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க திரைசேரி நாட்டின் நிதி குறித்து அதன் சமீபத்திய அறிக்கையில் இந்த அதிர்ச்சியூட்டும் தகவலை வெளியிட்டுள்ளது. இந்த கடன் தொகையின்படி ஒவ்வொரு அமெரிக்கருக்கும் ஒரு லட்சத்தி பதினோராயிரம் அமெரிக்க டாலர் கடன் உள்ளது. உலகின் வல்லரசு நாடான அமெரிக்காவில் ஏற்கனவே பொருளாதார மந்த நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தகவல் வெளியாகின. இந்த நிலையில் அந்நாட்டின் தேசிய கடனும் வரலாறு காணாத அளவில் உயர்ந்திருப்பது தெரிய வந்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.